வணக்கம் சென்டம் ஆப்ஸுடன் நான் உங்கள் கபிலன். சென்டம் ஆப்பில் டெய்லியும் நான் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்ருக்கோம். கரண்ட் அஃபேர்ஸ் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னா ஒவ்வொரு காம்படிட்டிவ் எக்ஸாம் பாஸ் பண்ணவங்களுக்குமே தெரியும். கரண்ட் அஃபேர்ஸ் மூலயமா அவங்க மார்க் இன்க்ரீஸ் ஆகி போஸ்டிங் ஈஸியாக வாங்கியிருப்பாங்க. ஸோ டெய்லியும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கறதுனால உங்களோட எக்ஸாம்ஸில் வந்து மார்க் ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். எதில் வந்து ஏன்னா இது ஸ்டை ஸ்ட்ராட்டஜிக் அண்ட் டைனமிக் பார்ட் வேறு. ஸோ எதில் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் தேர்வு மையம் நடத்துறதுல எதில் வந்து பக்காவாக அவங்களுக்கு செக் வைக்க முடியும் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸில் தான் செக் வைக்க முடியும். ஏன்னா அது ரா ஃபேக்ட்ஸ் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதை டெய்லியும் க கம்ம கிராஸ் பண்ணுங்கள். ஏன்னா அது சேர்த்து வச்சு படிக்க முடியாது, டெய்லியும் படித்தா தான் படிக்க முடியும். வாங்க இன்னைக்கு நவம்பர் பதினொன்றுக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இது வந்து என்னன்னா கிறிஸ்மஸ் ஐலாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிறிஸ்மஸ் ஐலாண்ட் இருக்கு இல்லையா, இது செய்திகள்ல ஃபர்ஸ்ட் வந்திருக்கு. கிறிஸ்மஸ் ஐலாண்ட் எந்த பெருங்கடல்ல அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இது இந்தியன் ஓஷன்ல, இந்தியன் இந்தியன் இந்திய பெருங்கடல். ஓகே, இந்திய பெருங்கடல்ல இது அமைஞ்சிருக்கு. இந்தியன் ஓஷன்ல, இந்தியன் ஓஷன் இந்த கிறிஸ்மஸ் ஐலாண்ட் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. எதனால இது நியூஸ்ல வந்திருக்கு அப்படின்னு பாக்குறப்போ இது வந்து இந்திய பெருங்கடல் அமைஞ்சிருக்கிறதுனால இது ஒரு பெரிய செயற்கை நுண்ணறிவு தரவு மையத்தை அமைக்கும் திட்டத்தை இங்க யார் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா கூகுள் முடிவு பண்ணியிருக்கு. அதனால நியூஸ்ல வந்திருக்கு. ஓகே, இந்திய பெருங்கடல்ல இருக்கிற ஒரு தீவு, அதுக்கு பேர் கிறிஸ்மஸ் ஐலாண்டு. அதுல ஒரு ஏஐ அப்படிங்கிற ஒரு தரவு மையத்தை, ஒரு டேட்டா சென்டரை வைக்கணும்னு சொல்லிட்டு கூகுள் பிளான் பண்ணியிருக்கு. அதனால இது நியூஸ்ல வந்திருக்கு. ஸோ இந்திய பெருங்கடல் அமைந்திருக்கிறதுனால இந்த கிறிஸ்துமஸ் தீவில் இந்த ஆண்டு தொடக்கத்தில் கையெழுத்திடப்பட்ட மேக கூட்டாண்மையை பின்பற்றுகிறது. அது என்ன மேக கூட்டாண்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா இது இந்த ப்ராஜெக்டை ஃபாலோ பண்றதுக்காக department of defence, Australian department defence இதுலயே சேர்ந்திருக்கு. அது மட்டும் இல்லாம கிறிஸ்துமஸ் தீவுல ஜாவாவிலிருந்து சுமார் முன்னூத்தி அறுபது கிலோமீட்டர் தெற்கிலும் ஆஸ்திரேலியாவின் பிரதான நிலப்பகுதியிலிருந்து ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் வடமேற்கிலும் இது அமைஞ்சிருக்கு. ஓகேவா? அது மட்டும் இல்லாம இந்த தீவு ஒரு கடல்சார் மலையின் உச்சியை உருவாக்கும் ஒரு நோக்கத்துல இது இருக்கு. இதன் முக்கிய குடியேற்றம் மற்றும் துறைமுகம் வடகிழக்கு கடற்கரையில அமைஞ்சிருக்கு. Okay, second question second question என்ன அப்படின்னா ஒரு கிராண்ட் மாஸ்டர் ஆயிருக்கிறாரு. ஓகேவா? இவர் தொண்ணூத்தி ஓராவது கிராண்ட் மாஸ்டர். இந்தியாவின் தொண்ணூத்தி ஓராவது செஸ் கிராண்ட் மாஸ்டரா யார் வந்து நியமிக்க வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ராகுல் விஎஸ் இவர் தான் வந்திருக்கிறாரு. இவர் என்ன அப்படின்னா ராகுல் விஎஸ் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர். ஓகேவா? நிறைய பேர் தான் தமிழ்நாட்டுல இருந்து கிராண்ட் மாஸ்டர் போயிருக்கிறாங்க. ஸோ இவரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர் ராகுல் விஎஸ் தொண்ணூத்தி ஓராவது தொண்ணூத்தி ஓராவது கிராண்ட் மாஸ்டர் இவர் தான். ஸோ இதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பதாவது வந்து ரோஹித் கிருஷ்ணா அப்படிங்கிறவரு ஒரு பத்தொன்பது வயசு பையன், அவரும் வந்து சென்னையை சேர்ந்தவர், தமிழ்நாடு. அதுக்கு முன்னாடி தொ தொண்ணூறாவது வந்து இளம்பருதி அப்படிங்கிறவரு, அவரும் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர். ஸோ இதே மாதிரி சொல்லிட்டு போகலாம். இவர் தொண்ணூத்தி ஓராவது. தமிழகத்தை சேர்ந்த ராகுல் வி எஸ் இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டர் ஆனார். ஓகேவா? பிலிப்பைன்ஸின் ஒசாமிஸ் நகரில் தற்போது நடைபெற்ற இந்த ஆறாவது ஆசியன் தனிநபர் சாம்பியன்ஷிப்னால இவரு இந்த கிராண்ட் ஸ்லாம் பட்டத்தை வாங்கியிருக்கிறாரு. சென்னை சேர்ந்த பத்தொன்பது வயதான எஸ் ரோஹித் கிருஷ்ணன் இந்தியாவது எண்பத்தி ஒன்பதாவது சதுரங்க கிராண்ட் மாஸ்டராகவும், இந்தியாவோட தொண்ணூறாவது சதுரங்க கிராண்ட் மாஸ்டர் இளம்பருதி ஏஆர். ஓகே, எண்பத்தி நாலு யாருன்னா ரமேஷ் பாபு வைசாலி. அப்புறம் எண்பத்தி அஞ்சு ஷியாம் நிக்கில் தமிழ்நாடு. அப்புறம் எண்பத்தி ஆறு ஸ்ரீஹரி, அதுவும் தமிழ்நாடு தான். அப்புறம் எண்பத்தி ஏழு ஹரிகிருஷ்ணா ஏஆர், அவரும் வந்து தமிழ்நாடு தான். திவ்யா தேஷ்முக் இவங்க மகாராஷ்டிரா எண்பத்தி எட்டு திவ்யா தேஷ்முக் இவங்களையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மூன்றாவது கொஸ்டின் மூன்றாவது கொஸ்டின் என்ன அப்படின்னா ஹூருன் இந்தியா தொண்டு பட்டியல், ஹூருன் இந்தியா தொண்டு பட்டியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சின் படி மிகவும் தாராளமான நன்கொடையாளராக யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த சிவன் நாடார். இவங்க தான் ஹெச்சிஎல் நிறுவனத்தோட ஓனர். ஓகேவா? ஹெச்சிஎல் நிறுவனத்தோட ஓனர் இவங்க தான். ஸோ இவங்க சிவநாடார் ஃபேமிலி தான் அதிக தொண்டு பணத்தை வந்து நல் நல்ல காரியங்களுக்காக அதிக பணத்தை வாரி வழங்கும் அந்த லிஸ்ட்ல இருக்காங்க, ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க சிவநாடார் அண்ட் ஃபேமிலிஸ். ஓகே, எவ்வளவு அப்படின்னா இது அவங்க டொனேட் பண்ண அமௌண்ட் மட்டுமே ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எட்டு கோடி ரூபாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கு ஃபினான்ஷியல் இயர்ல. இது ஆவரேஜா பாத்தீங்கன்னா ஏழு புள்ளி நாலு கோடி ஒரு நாளைக்கு அவரு எவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா டொனேஷன் கொடுத்துருக்காருன்னா ஏழு புள்ளி நாலு கோடி கொடுத்துருக்காரு. ஸோ இதுதான் இதுல சொல்றாங்க. ஹெச்சிஎல் டெக்கின் நிறுவனர் சிவநாடார் ஹூருன் இந்திய தொண்டு நிறுவன தொண்டு பட்டியலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி படி இவங்க தான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க. ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எட்டு கோடி நன்கொடையா வாங்கியிருக்காங்க. ஒரு நாளைக்கு ஆவரேஜா பார்த்தா ஏழு புள்ளி நாலு கோடி. ஹூரோன் இந்தியா ஃபில் ஆந்த்ரோபிஸ்ட்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அடுத்தது நாலாவது கொஸ்டின் இன்னைக்கு என்ன அப்படின்னா நவம்பர் ப பதினொன்னு தேசிய கல்வி தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இவர் யார் அப்படின்னா ஆஹ் இவர் யாருன்னா அபுல் கலாம் ஆசாத். ஓகேவா? இவர் வந்து Abul Kalam Azad national education day, Maulana Abul Kalam Azad இவர் தான். இந்தியாவோட ஃபர்ஸ்ட் எஜுகேஷன் மினிஸ்டரும் கிரேட் எஜுகேஷனிஸ்டும் இவர் தான். ஓகேவா? So ministry of human resource development இப்போ வந்து இதை செப்டம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து பதினோரு இது வந்து கொண்டாடுறாங்க. ஓகேவா? நேஷனல் எஜுகேஷன் டேவா.
அதுக்கப்புறம் ஐந்தாவது கொஸ்டின், அது என்னது? சிக்ஸ் ஜி மற்றும் ஏஐ போன்ற மேம்பட்ட தொழில் தொடர்பு தொழில்நுட்பங்களின் கூட்டு ஆராய்ச்சி மற்றும் தரப்படுத்தலுக்காக புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் எந்த நிறுவனங்கள் கையெழுத்திருக்கு? அதாவது சிக்ஸ் ஜி அண்ட் ஏஐ யாருன்னா டெக் மற்றும் ஐடிஐ. ஓகே, டெக் மற்றும் ஐஐடி பாம்பே டிசின்னு சொல்லுவாங்க tech. Tech partners with I I T Palace focus on the next generation telecom டெக்னாலஜில இவங்க தான் ஃபோக்கஸ் பண்றாங்க. ஓகேவா? என்னன்னா open RAN and six G research இது எல்லாமே பண்றது இவங்களோட கூட்டாண்மையில தான். டெக் மற்றும் ஐஐடி பாம்பாய் தொலைத்தொடர்பு தொழில்நுட்பங்களின் கூட்டு ஆராய்ச்சி மற்றும் தொழில்நுட்ப பங்களிப்புகளில் ஒத்துழைப்பு தரதா இவங்க இது பண்ணியிருக்காங்க. சர்வதேச தொலைத்தொடர்பு ஒன்றியம் தொலைத்தொடர்பு ஒன்றியம் மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் ஏழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இது நடந்திருக்கு. ஓகேவா? இதுல யார் யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப், இதோட மெயின் பார்ட்னர்ஷிப்பே என்ன அப்படின்னா ஃபியூச்சர் நெட்வொர்க் டெக்னாலஜி, அதாவது six G, A I A, N G N A, V O L P. So இது எல்லாமே இவங்க வந்து என்ன six G, A I A, N G N A, V O I P இது அனைத்தையுமே அவங்க டெஸ்ட் பண்ணி என்ன பண்றாங்க, அடுத்த ஜென்ரேஷனுக்கு அவங்க இந்த தொழில்நுட்பத்தை கொண்டு போறதுக்காக புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்து இடப்பட்டிருக்கு. அடுத்து இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தினால தகவல் தொடர்பு நெட்வொர்க்குகளுக்கு இந்தியா குறிப்பிட்ட தரநிலைகளை கட்டமைக்கும் உருவாக்கத்துல இது இருக்கு. அதுக்கப்புறம் பாரிஸ் ஒப்பந்தம் மற்றும் தகவமைப்பு நடவடிக்கைகள் மையமாக கொண்ட முப்பதாவது ஐநா காலநிலை மாநாடு சிஓபி தேர்ட்டி எங்க தொடங்கப்படுது? சிஓபி தேர்ட்டி எங்கன்னா பெல்லாம் பிரேசில், பெல்லாம் பிரேசில், பெல்லம் பிரேசில். இவங்க தான் வந்து பாரிஸ் ஒப்பந்தம் மற்றும் தகவமைப்பு நடவடிக்கைகள் மையமாக கொண்ட முப்பதாவது ஐநா காலநிலை மாநாடு சிஓபி தேர்ட்டி கொண்டாடுறாங்க. ஸோ பெல்லம் பிரேசில்ல பெல்லம் பிரேசில் நவம்பர் பத்தாம் தேதி சிஓபி தேர்ட்டி எனப்படும் முப்பதாவது ஐநா காலநிலை மற்றும் மாநாடு பிரேசிலின் பெல்லமில் நடைபெறுகிறது. ஸோ இதுல இந்த மாநாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் பத்து முதல் இருபத்தொன்னு வரை நடைபெறுது. ஸோ உலக தெற்கிற்கு ஒரு சாத்தியமான திருப்புமுனையாக இந்த உச்சி மாநாடு பார்க்கப்படுது. பாரிஸ் ஒப்பந்தம், காலநிலை நிதி, அதுக்கப்புறம் தகவமைப்பு உத்திகளை இதை இந்த மீட்டிங் மூலயமா டிஸ்கஸ் பண்ணப்படுது. ஓகே, இது என்ன அப்படின்னா கிழக்கு விமான கட்டளை. ஓகேவா? கிழக்கு விமான கட்டளை Eastern Air Command, Eastern Air Command என்ன பண்றாங்க அப்படின்னா நவம்பர் ஒன்பது அன்று கவுஹாத்தில முதல் முழு அளவிலான விமான கண்காட்சியை இந்திய விமானப்படையின் பிரிவுல ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. ஓகே, ஸோ கிழக்கு விமானப்படைகள் கட்டளை நவம்பர் ஒன்பதாம் தேதி இந்திய விமானப்படையின் கிழக்கு விமானப்படைகளை கவுஹாத்தியின் முதல் முழு முழு அளவிலான விமான கண்காட்சியை ஏற்பாடு செய்து இந்திய விமானப்படையின் தொண்ணூத்தி மூன்றாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில இந்த நிகழ்வு ஏற்பட்டிருக்கு. ஓகேவா? இதுல என்னென்னலாம் யூஸ் பண்ணாங்கன்னா Rafale, Sukhoi, Apache, MiG, G L seventy eight போன்ற விமானத்துல இதுல Mirage, Jaguar, C seventeen, C thirteen, Hercules, A N thirty two உள்ள அனைத்து விதமான ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்திய விமானப்படை இது அக்டோபர் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு நிறுவப்பட்ட, எனவே இது ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் எட்டு அன்று விமானப்படை தினம் கொண்டாடப்படுது. இந்திய ஜனாதிபதி இந்த விமானப்படையின் உச்ச தளபதியாகவும் இருக்கிறாரு. விமானப்படை தலைவர் அமர்பிரீத் சிங்கும் விமானப்படையின் முதல் தலைவர் சர் தாமஸ் வாக்கர் எல்கிறிஸ்டும் இதுல பங்கேற்றுக்கிட்டாங்க. அடுத்து எட்டாவது கொஸ்டின், எந்த மாநில அமைச்சரவை மா மாநிலத்தில் பல பலதார மணத்தை அதிகாரப்பூர்வமாக தடை செய்வதற்காக மசோதாவை அங்கீகரித்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ஸாம் அஸ்ஸாம்ல மாநிலத்துல பலதார மணத்தை அவங்க வந்து எதிர்த்திருக்காங்க. நவம்பர் ஒன்பதாம் தேதி அஸ்ஸாம் முதல்வர் ஹிமந்த் பிஸ்வா ஹேமந்தா பிஸ்வா சர்மா பலதார மணத்தை தடை செய்வதற்காக மசோதாவை மாநில அமைச்சரவை அங்கீகரித்துள்ளதாக அறிவித்திருக்கிறாரு. ஓகேவா? அஸ்ஸாம் பலதார மண தடை மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று பெயரிடப்பட்டது. நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதி மாநில சட்டமன்றத்தில் இது சமர்ப்பிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த மசோதா கீழே தண்டனை பெற்றால் ஏழு ஆண்டுகள் வரை கடுங்காவல் தண்டனையும், முதல் மனைவி உயிருடன் இருந்தாலோ சட்டப்பூர்வமாக பிரிக்கப்பட்ட ஒரு படாவிட்டாலோ அல்லது முதல் திருமணம் நீதிமன்றம் ஆணையால் கலைக்கப்பட்டுள்ள எந்த ஒரு நபரும் இரண்டாவது திருமணத்தில் ஈடுபட தடை செய்வதை தான் இந்த மசோதா சொல்லுது. அப்புறம் ஒலிம்பிக் ஒலிம்பிக் ஈவெண்ட் ஒலிம்பிக் போட்டியில் ஐஎஸ்எஸ்எஃப் உலக சாம்பியன்ஷிப்பில் பதக்கம் வென்ற முதல் தனிநபர் துப்பாக்கிச் சுடும் வீரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனீஷ் பன்வாலா. அனீஷ் பன்வாலாங்கிறவரு இவர் முதல் தனிநபர் துப்பாக்கிச் சுடுவதில் ஐஏஎஸ்எஸ்ல உலக சாம்பியன்ஷிப் பட்டம் வென்றிருக்கிறாரு. இவர் யார் அனீஷ் பன்வாலா அப்படின்னா நவம்பர் ஒன்பது நடைபெற்ற எங்கன்னா எகிப்துல இந்த கெய்ரோவில் நடந்திருக்கு. இதுல இவரு உலக சாம்பியன்ஷிப் பட்டம் வென்றிருக்காரு. இருபத்தெட்டு புள்ளிகள் எடுத்து துப்பாக்கிச் சுடும் போட்டியில தங்கப்பதக்கம் வென்று ஆஹ் முப்பத்தோரு புள்ளிகளுடன் சாம்பியன்ஷிப் பட்டம் வென்றிருக்கிறாரு. அதுக்கப்புறம் Indian naval ship participating in exercise Malabar two thousand twenty five I N S Sahyadri இருக்கு இல்லையா, இந்த ஐஎன்எஸ் சஹயாத்ரி மலபார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பயிற்சியில் பங்கேற்கும் இந்திய கடற்படை கப்பல்களின் பெயர் வந்து ஐஎன்எஸ் சஹயாத்ரி. இந்த ஐஎன்எஸ் சஹயாத்ரி இருக்கு இல்லையா, இது இந்திய கடற்படை கப்பல் ஐஎன்எஸ் சஹயாத்ரி தற்போது வடக்கு பசிபிக் பகுதியில் உள்ள குவாமில் இருக்கு. இது பன்னாட்டு கடல்சார் பயிற்சி மலபார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பங்கேற்க ரெடியா இருக்கு ஐஎன்எஸ் சஹயாத்ரி. ஐஎன்எஸ் சஹயாத்ரி இந்தியாவில் உள்நாட்டிலேயே கட்டமைக்கப்பட்ட இது ஒரு இண்டிஜினியஸ் ஒரு வழிநடத்தப்படும் ஏவுகணை போர்க்கப்பல் இதுதான். ஓகே, அடுத்து ஒருத்தவங்க ரீசெண்டாக ஒரு செலிபிரிட்டி இறந்து போயிருக்காங்க. யார் அவங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்திய சினிமாவில் பின்னணி பாடகி மற்றும் நடிகையாக இரட்டை பங்களிப்பை பெயர் பெற்ற இவங்க யார் அப்படின்னா, இவங்க சுலக்ஷனா பண்டிட்டுங்கிறவங்க. இவங்க இறந்து போயிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இவங்க பின்னணி பாடகியாகவும் நடிகையாகவும் இரட்டை பங்களிப்பு கொடுத்தது நவம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று எழுபத்தொரு வயதுல காலமாக இருக்காங்க. பாலிவுட்டில் ஒரு குறிப்பிடத்தக்க கதாபாத்திரத்தின் திருப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் மற்றும் எண்பதுகளில் இவங்களோட பங்களிப்பு நல்லா பிரபலமாக இருந்திருக்கு. அடுத்த கொஸ்டின், வேர்ல்டு ரேடியோகிராஃபி டே, உலக ரேடியோகிராஃபி தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எந்த தேதியில கொண்டாடப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எட்டு நவம்பர், நவம்பர் எட்டு. ஓகேவா? இது வேர்ல்டு ரேடியோகிராஃபி டே. இது என்னன்னா imaging from X-ray and A I driven technology மூலயமா இது கொண்டு வர்றாங்க. மாடர்ன் டயக்னாஸ்டிக் இமேஜிங், இந்த முன்னேற்றம் நவீன நோய் அறிதல் மற்றும் இமேஜ் சென்சிங் அடித்தளமாக மாறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் ரான்ஜனுக்கு இயற்பியலுக்கான முதல் நோபல் பரிசு இந்த ரேடியோ ஆக்டிவிட்டி ரேடியோகிராஃபிக்கு கொடுத்தாங்க. இந்த நாளில் வந்து முழு சுகாதார பராமரிப்பை எவ்வாறு மாற்றி அமைக்குது இந்த டெக்னாலஜி மூலயமா அப்படிங்கிறத இதை விளக்கியாட்டிருக்காங்க. லாஸ்ட்டு பார்ட்டு என்ன அப்படின்னா, இந்த மாதத்துல என்னென்னலாம் முக்கியமான தினம். நவம்பர் ஒன்றாம் தேதி உலக சைவ உணவு தினம், நவம்பர் அஞ்சு உலக சுனாமி விழிப்புணர்வு தினம், நவம்பர் ஏழு தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம், எட்டு நவம்பர் உலக ரேடியோகிராஃபி தினம், பதினொன்று நவம்பர் தேசிய கல்வி தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இது ஃபர்ஸ்ட் எஜுகேஷன் மினிஸ்டர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தை இதாக கொண்டு அவங்களோட பிறந்த நாளை பதினொன்று நவம்பர் எஜுகேஷன் டேவாக கொண்டாடப்படுது. ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்கள், இங்கிலீஷ் எடுக்கணும்னாலும் எடுக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.